வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகி உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா ஓரளவு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க, தரங்கம்பாடி. இப்போ நம்ம பார்க்க போகிற கோட்டை தான் வந்து இதை தான் வந்து டேனிஷ் கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க.
தரங்கம்பாடி.
இந்த டேனிஷ் கோட்டை வந்து கிட்டத்தட்ட நாகப்பட்டினம் நாகப்பட்டினத்தில் வந்து முக்கியமான சுற்றுலா தலங்களில் ஒன்றா தான் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து மயிலாடுதுறை மாவட்டம் ஆனதுக்கப்புறம் இப்போயுமே அது ரொம்ப முக்கியமான ஒரு சுற்றுலா ஸ்தலமாக தான் இருக்குது. இதுக்கு ஏன் இந்த கோட்டையோட பேர் என்ன அப்படின்னா வந்து டேனிஷ் கோட்டை. டேனிஷ் கோட்டைனா இந்த கோட்டையை கட்டினவரோட பேர் வந்து டேனிஸுங்க. டேனிஷ்னால் வந்து இந்த கோட்டை யாரோட கோட்டை அப்படின்னா டென்மார்க்கர்கள் இருக்காங்கள்ல, டென்மார்க்கர்களோட மிகப்பெரிய கோட்டைகளில் ரெண்டாவது கோட்டையாக இந்த கோட்டை இருந்திருக்கு. அப்போ கிட்டத்தட்ட வந்து இந்த கோட்டை வந்து எப்போ கட்டியிருக்காங்கன்னா ஆயிரத்தி அறநூற்றி இருபதில் வந்து இந்த கோட்டையை கட்டியிருக்காங்க. கட்டுனது வந்து டேனிஷ்காரர்கள் தான் கட்டியிருக்காங்க. அது வந்து தரங்கம்பாடியில் தரங்கம்பாடியோட வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு வந்து பிரித்தானியர்கள் அப்படின்னுங்கிறவங்கள்ட்ட வந்து இந்த கோட்டையை வந்து விற்றுடுறாங்க. விற்றதுக்கு பிறகு இந்த கோட்டையோட ஒரு மிகப்பெரிய கலை இழந்து காணப்பட்டதாக வந்து அப்போ உள்ள ஒரு அறிவியல் இது சொல்லுது. இப்போ இந்த கோட்டையை பற்றி இன்னுமே நிறைய தகவலோட இந்த கோட்டை உள்ளே போயிட்டு நம்ம இந்த கோட்டையில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னுங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கோட்டை கடல்லேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படின்னா நீங்களே பாருங்களேன். கடல்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது மீட்டர்லேயே, மேக்சிமம் ஐம்பது மீட்ரு தான் வரும். அந்த ஐம்பது மீட்டரில் இந்த கோட்டை மிகப்பெரிய கோட்டை. இதை வந்து கடல்லேருந்து பார்க்கும்போது ரொம்பவே சிறப்பாக தெரியுங்க. இப்போ வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியுது அப்படின்னு தெரியல, கடல்லேருந்து பார்க்கும்போது ரொம்பவே சிறப்பாக தெரியும் இந்த கோட்டை. இந்த கோட்டையை பற்றின முழு இந்த கோட்டைக்கு வரும்போது வந்து இந்த பீச்சை அழகாக பீச்சை ரசிச்சுட்டு இந்த க கற்கெல்லாமுமே பார்க்கறதுக்கு நம்ம இப்போ உள்ள கட்டடங்கள் மாதிரி இல்லாமல் பழங்காலத்தில் வந்து இந்த மெல்லிய செங்கல் இருக்கும்லங்க.
நீங்கள்
இப்போ இந்த செங்கல்லாம் இல்லவே இல்லைங்க. அந்த செங்கல்ல கட்டின நிறைய கட்டடம், இதெல்லாம் கட்டடம் தானே, சேத்து கட்டு, சிமெண்ட்டெல்லாம் கிடையாதுங்க, எல்லாமே சேத்து கட்டு. ஃபுல்லாகவே அந்த சேத்துக்கட்டில் கட்டின கட்டடம் அப்படியே நிறைய இந்த இடத்துல கிடக்கும். அப்படியே வந்தோம் அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஒரு கட்டடம் தெரியுதுங்களா? இந்த கட்டடம் வந்து டேனிஷ்காரங்களோட கட்டடமாக தான் இருக்கணும். ஆனால் இதை வந்து இப்போ நம்ம நிறைய மூவியில் வந்து காமிச்சிருந்தாங்க. ரீசெண்டாக வந்து ஒரு படத்தில் சிவகார்த்திகேயன் படத்தில் வந்து இந்த இந்த கட்டடத்து மேலே நின்று தான் சிவகார்த்திகேயன் ஒரு டைலாக் பேசுகிற மாதிரி ஒன்று இருக்கும். அது எந்த மூவி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா பாருங்கள் அந்த கட்டடத்தை.
சிவகார்த்திகேயனோட இப்போ ரீசெண்டாக வந்த படத்தில் இந்த கட்டடத்தை ஷூட்டிங்கில் இந்த கட்டடத்தை காமிச்சிருப்பாங்க. அந்த கட்டடத்தில் சிவகார்த்திகேயன் மேலே நிற்கிற மாதிரி ஒரு சீனு. அப்படியே பார்த்துக்கிட்டே வந்தோம் அப்படின்னா இங்கே தரங்கம்பாடி கோட்டை. இந்த கோட்டைக்குள்ளே இப்போ நம்ம போவோம். அந்த கோட்டைக்குள்ளே ஏற்கனவே நிறைய பேர் நிறைய பேர் உள்ளே போயிட்டுருக்காங்க. இப்போ நம்ம போயிட்டு உள்ளே போயிட்டு எவ்வளோ என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வாங்குறாங்க எல்லாத்தையுமே பார்த்துட்டு உள்ளே போய் சுற்றி பார்த்துட்டு வருவோம் வாங்க. இப்போ அந்த கோட்டைக்கு முன்னாடி போ கோட்டைக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த க கட்டடத்தையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு கோவில் தெரியுது. அந்த கோவிலில் போயிட்டு ஃபஸ்ட்டு நம்ம இந்த கோயிலை போய் பார்த்துட்டு வந்துடுவோம். அந்த கோயிலை பாருங்களேன், அலை அடிக்குது. அலையோட வாச அலை வந்து கோவிலோட வாசல்ல தாங்க அடிக்குது. அந்த அளவுக்கு கடலோட கிட்ட திருச்செந்தூர் முருகன் கோவில் இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கு. இந்த கோவிலை கிட்ட போயிட்டு நம்ம எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்படியே கடல் அலை கம்மியாக இருக்கிறதுனால நம்ம அந்த கடற்கரை ஓரமாகவே அந்த கோட்டையிலிருந்து ஒரு நூறு மீட்ரு தாங்க, நூறு மீட்ரு அந்த கடற்கரையிலே நடந்து போனோம் அப்படின்னா அந்த கோவில் வந்துடும். இப்போ வாங்க அந்த கோயிலை போயிட்டு பார்ப்போம். அப்படியே இப்போ நம்ம அந்த கோயிலை கிட்ட வந்தோம் அப்படின்னா கோயிலுமே ரொம்ப பழைய கோயிலுங்க, ரொம்ப ரொம்ப பழைய கோயில். கோயில் என்ன கோயில் அப்படிங்கிறத நம்ம போய் பார்ப்போம். கோவிலில் வந்தோடனே ஒரு ஒரு சிலை முன்னாடி இது அப்படியே கடல், சுற்றிலும் கடலுங்க. கடல் இன்னுமே கோவிலுக்கு உள்ள போகுதுங்க கடல். கோவில் இங்க இருக்கு, கோவிலுக்கு அங்கேயுமே கடல் போகுது. இப்படி ஒரு இடத்த யாருக்குங்க பார்க்கறதுக்கு தோணாது. அப்படியே வந்தோம் அப்படின்னா கோவில் பூட்டி தான் கிடக்கு. கோவில் வந்து ஆதி மாசிலாநாதர் சன்னதி அப்படின்னு போட்டிருக்கு. அப்படியே வந்தோம் அப்படின்னா பாருங்களேன், இந்த கோவில் வந்து க நம்ம கருங்கல்லால கட்டியிருக்காங்க. ஃபுல்லாவே கருங்கல்லு தான். ஆதி தட்சிணாமூர்த்தி அப்படின்னு சாமி எல்லாமே பூட்டி தாங்க இருக்கு. அப்படியே பார்த்தோம் அப்படின்னா அப்படியே வந்தோம் அப்படின்னா நிருதி விநாயகர் அப்படின்னு ஒரு சின்னதா கோவில். அதுல உள்ள பிள்ளையார் இருக்காருங்க, உள்ள பிள்ளையார் இருக்காரு. அப்படியே இங்க ஒரு சின்னதா ஒரு மண்டபம். அப்படியே வந்தோம் அப்படின்னா ரொம்ப நாளா பராமரிப்பே இல்லாத மாதிரி இருக்குங்க இடம். அப்படியே கோவிலை சுத்தி வந்தோம் அப்படின்னா கோவில் விநாயகர், இதில் பாருங்க விநாயகர் அப்படின்னு இருக்குங்க. அதில் யா வந்து போ எழுதுனவங்க வந்து மிஸ்டேக்காக எழுதிட்டாங்க போல். அதுக்கப்புறம் யாவை வந்து யாரோ நம்ம இதால் எழுதியிருக்காங்க. ஒருவேளை விநாயகர் அப்படிதானா இல்லை என்னன்னு தெரியல. உள்ள பிள்ளையார் தான் இருக்காரு, விநாயகராக தான் இருக்கும். ஏன்னா அப்புறம் ஏதாவது அதுக்கு ஒரு வரலாறு இருந்துற போது. அப்படியே பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து மாசிலாநாதர் சன்னதின்னு ஒரு கோவிலுங்க. அதுவும் பூட்டி தான் இருக்குது. ரொம்ப உள்ளே இருக்குது கோவில். கோவில் பக்கத்துலேயே அப்படியே சுற்றி வந்தோம் அப்படின்னா இந்த கோயிலை முடிச்சுட்டு முடிஞ்சு நம்ம நெக்ஸ்ட் வந்து மறுபடியுமே உள்ளே போவோம், கோட்டை உள்ளே போவோம் வாங்க. என்ன நம்ம சினிமா ஷூட்டிங்லாம் காமிக்கிற அந்த கட்டடத்துக்கு பின்னாடி தான் இப்போ நம்ம அந்த கோயில், இந்த கோயிலுமே இருக்குது. இந்த கோயிலை இப்போ பார்த்தாச்சு. பார்த்துட்டு இப்போ நம்ம கோட்டைக்கு போவோம் வாங்க. இப்போ வந்து இந்த அந்த வீட்டில் வந்து பெயிண்டிங் வேலை இதெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, சூப்பராக இருக்குங்க உண்மையாகவே. கோட்டையை பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. உள்ளுக்கு தண்ணி அடிச்சிக்கிட்டு இருக்கு ஒரு மிஷின். அப்படியே பார்க்கறதுக்கு எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. சூப்பராக ஒரு பிளேஸ். இப்போ உங்களுக்கு மேக்சிமம் அந்த படம் பார்த்தவங்களுக்கு வந்து இந்த இந்த கட்டடத்தோட வியூவை பார்த்தோம் அப்படின்னாலே உங்களுக்கு வந்து அது தெரிய ஆரம்பிக்கும், எந்த படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக தெரியும். பாருங்களேன், இந்த கட்டடத்தோட வியூ உங்களுக்கு தெரியுதா? இப்போ மேக்சிமம் உங்களுக்கு நிறைய பேருக்கு அது இதாக இருக்கலாம். இந்த கட்டடம் தான் அது. சிவகார்த்திகேயன் படமும் சொல்லியாச்சு. சூப்பராக இருக்குங்க கட்டடம். இந்த மாதிரி ஒரு வீடு கட்டணும்னு யாருக்கு ஆசை வராது. அப்படியே வந்தால் ஆப்போசிட்ல சரியான காற்று. இப்போ நம்ம வந்து இருக்கு. அப்படியே சென்டரில் வந்து இந்த மாதிரி அப்போ உள்ள லைட்டு கம்பங்கள் வந்து நிறைய இருக்குது. அந்த கம்பங்களை எல்லாம் பார்த்துட்டு அப்படியே நம்ம போனோம் அப்படின்னா கோட்டைக்கு போகிற என்ட்ரன்ஸ், கோட்டையோட உள்ளே போகிற என்ட்ரன்ஸ் பாயிண்ட் இதுதாங்க. கோட்டை நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா வந்து அஞ்சு ரூபா டிக்கெட்டு நம்மள்ட்ட இது கலெக்ட் பண்ணுறாங்க. அஞ்சு ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே போனோம் அப்படின்னா அப்படியே முழுசாக கோட்டையை சுற்றி பார்க்கலாம். இப்போ வாங்க போயிட்டு உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னுங்கிறத போய் சுற்றி பார்ப்போம். தரங்கம்பாடி கோட்டைக்கு வர்ற உள் என்ட்ரன்ஸ் இதுங்க. உள்ளே வந்தோடனே வந்து ஒரு ஆளுக்கு அஞ்சு ரூபா சார்ஜு. ஒரு ஆளுக்கு அஞ்சு ரூபா சார்ஜ் பண்ணிட்டு உள்ளே வந்தோம் அப்படின்னா அப்படியே அந்த கோட்டையோட முழுக்க எல்லா வரலாறுமே இதில் இருக்குது.
தரங்கம்பாடி டேனிஷ் கோட்டை கிபி பதினேழாம் நூற்றாண்டில் ஒரு முக்கிய வணிக தலமாக இத்தரங்கம்பாடி கிராமத்தில் உள்ள டேனிஷ் கோட்டை இருந்துள்ளது. கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபதில் தஞ்சாவூர் மன்னர் ரகுநாத நாயக்கர் காலத்தில் டென்மார்க் அரசின் கடற்படை தளபதியான ஓகீட் என்பவர் இக்கோட்டையை கட்டியுள்ளார். பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை ஆங்கிலேயர் ஆதிக்கத்தில் வணிக மையமாக விளங்கியுள்ளது இக்கோட்டை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு முதல் தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை பண்டைய சின்னமாக இக்கோட்டையானது காத்து வருகிறது பாதுகாத்து வருகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு இக்கோட்டையில் இந்தியா டென்மார்க் நாடுகளுக்கிடையே அரசியல், வணிக, பண்பாடு மற்றும் சமூக தொடர்புகளை வெளிப்படுத்தும் வகையில் கரு கருத்துச் செறிவுள்ள டேனிஷ் அகழ்வைப்பகம் அமைக்கப்பட்டுள்ளது. அதுவே வந்து அப்படியே இங்கிலீஷில் இருக்குங்க. Danish Fort Tranquebar. In the seventeenth century A D, a Danish castle was is in existence existence at uh, Tharangambadi village, which was once a uh, flourishing trade center. This was built in the year uh, sixteen twenty uh, A D by the Danish Royal Navy commander Wow Judge during the rule of the uh, Nayaka King Raghunatha Nayakar of Thanjavur. Even up to nineteenth nineteenth century A D, it was continued to remain as a trade center under the control of the British. This Danish fort is being protected as a monument by the Tamil Nadu State Department of Archaeology from nineteen seventy-seven. இதை மாதிரி இங்கிலீஷ்லேயும் தமிழ்லையும் இது வச்சுருக்காங்க. அப்படியே கோட்டையோட பின்பகுதி இது. வாங்க அப்படியே அடுத்தோடனே வந்து மியூசியம் போகிறதுக்கான வழி அப்படின்னு போட்டு இந்த மாதிரி ஒரு ஏற்றத்தில் நம்ம போகிறோம். அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா டேனிஷ் கோட்டையும் முதல் தளம். நினைவு சின்னங்களில் தயவு செய்து குப்பைகளை குப்பை தொட்டியில் போடவும். இது வந்து ஃபஸ்ட் ஃப்ளோராங்க. இது கோட்டையோட ஃபஸ்ட் ஃப்ளோரு. பார்த்தீங்களா சி வியூவை? இதுதான் வந்து கோட்டைக்கும் கடலுக்கும் உள்ள தூரம் இவ்வளோதான் இருக்குது. அப்படியே வந்தோம் அப்படின்னா கோட்டையை உள்ள நம்ம கோட்டையை வந்து கீழே இருந்து பார்த்தோம், இப்போ மேலே இருந்து பார்க்குறோம். ஆஃபீஸ் ரூமுங்க, கோட்டையோட அலுவலகம். உள்ளே வந்து பூட்டி தான் இருக்குது. உள்ளே நிறையா ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படியே வந்தால் மியூசியம், அகல் வைப்பகம்னு மியூசியம். அந்த மியூசியத்து உள்ளே விட்றாங்களான்னு தெரில, அப்படியே போய் பார்ப்போம் வாங்க. அப்படியே அந்த மியூசியத்து உள்ளே போவோம். மியூசியத்து உள்ளே வந்தோடனே ஒரு சூப்பரான ஒரு சிலை, அந்த காலத்து சிலை. அதான் சூப்பராக செவன்டீன்த் செஞ்சுரிலையும் எயிட்டீன்த் செஞ்சுரிலையும் யூஸ் பண்ண அந்த ஆயுதங்கள், டேனிஷ் பத்திரங்கள். பத்திரம் வந்து ஒன்றுமே இல்லைங்க, போட்டு வச்சுருக்காங்க, ஆனால் உள்ளே எதுவும் இல்லை. அப்படியே வந்தால் கை கோடாரிகள் அஞ்சு லட்சம் ஆண்டுகள் பழமையானதாங்க. அந்த கற்கால மனுஷங்கள் யூஸ் பண்ணதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். சூப்பராக வந்து வச்சுருக்காங்க. அப்படியே ஒவ்வொன்றா நம்ம பார்த்துக்கிட்டே போவோம். உங்கள்கிட்ட மெயினாக காமிக்க வேண்டிய நம்மளை சார்ந்த ஒரு இது, இது வந்து திமிங்கிலத்தோட முள்ளு தான். ரொம்ப வயசான காலத்துலலாம் திமிங்கிலம் என்ன பண்ணும் அப்படின்னா ரொம்ப மக்கி போய் அந்த திமிங்கிலம் இறந்து போயிடும். அப்போ அவ்வளோ பெரிய திமிங்கிலத்தோட முட்கள்லாம் என்ன பண்ணும், அந்த முள்ளை தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதுவுமே அந்த திமிங்கிலத்தோட பெரிய முட்கள் தான். யானையோட தந்தை மாதிரி இருக்குங்க, ஆனால் எல்லாமே திமிங்கிலத்தோட முள். நாங்கள் வந்து திமிங்கிலத்தோட முள், அந்த காலத்து கடவுள் சிலை, எந்தெந்த கப்பல் வந்து எந்தெந்த வருஷம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போர்டு, சிப்ஸ் டு trenquabar அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தரங்கம்பாடியில் யார் யாரெல்லாம் கவர்னராக இருந்திருக்காங்க அப்படின்னு, எந்தெந்த வருஷத்தில் யார் யார் கவர்னராக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தனியாக ஒரு போர்டு. இதுவுமே அந்த கப்பல்கள் வந்தது தான். கப்பல்கள் வெண்டர்லா வெண்டலா ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சில் முப்பத்தாறு தடவை வந்திருக்கும் போல், அப்படியே தான் இருக்கும் போல். அந்த மாதிரி டீட்டெயில்ஸு. அப்படியே பார்த்தோன்னா நிறைய கடவுள்களோட இது. அப்படியே உள்ள வந்தால் பாலிஸ்டு பிஓன்னு இருக்குது. மெருகேற்றப்பட்ட பானையாங்க, மண்ணால் செஞ்ச பானை தான். ஆனால் கிட்டத்தட்ட அலுமினியம் மாதிரியே இருக்குது, அதை வச்சுருக்காங்க. இங்கே வந்து நிறைய டீட்டெயில் இருக்குங்க. இந்த டீட்டெயில்லாம் வந்து நம்ம இந்த வீடியோவில் கண்டினியூ பண்ணால் கண்டிப்பாக வந்து ஒரு நாற்பது நிமிஷம் ஐம்பது நிமிஷம் போயிடும் போல். அந்த இப்போ நம்ம பார்க்குறோம்ல அந்த கோட்டை இப்படி தான் இருந்திருக்கும் போல். பெங்காலில் வந்து இல்லைங்க, இதெல்லாம் பெங்காலில் இப்படி இருக்காங்க சொல்கிற மாதிரி பெங்காலில் இது ஃபஸ்ட்டு கோட்டையாக கூட இருக்கலாம். கீழே தமிழுமே வச்சுருக்காங்க. அதே வந்து இந்த மாதிரி டீட்டெயில்ஸு.
எல்லாமே சூப்பர் ஆ இருக்குங்க. அந்த காலத்தில் உள்ள தரங்கம்பாடி கோட்டைங்க இப்படி தாங்க இருந்திருக்கு. இவ்வளோ சிறப்பாக சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு அந்த காலத்து கோட்டை. அப்படி இதுதாங்க அந்த காலத்தில் உள்ள கப்பல்கள். இது வந்து வெறும் காற்றை நம்பி மட்டுமே, காற்றுல வந்து எந்த காற்றுக்கு எந்த சைடு போகும் அப்படின்னு தீர்மானிக்கக்கூடிய பாய்ங்க. இதெல்லாம் வந்து எல்லாமே பாய் சூப்பராக அதை வச்சு முடிச்சுட்டு அடுத்தது இங்கேயுமே மண்பானை தாங்க. இது வந்து அலங்கரிக்கப்பட்ட பானைங்க. பானையில் வந்து டிசைன் இப்போ இல்லைங்க, கிட்டத்தட்ட எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதுன்னே தெரில. அத்தனை வருஷத்துக்கு முன்னாடியே பானையில் டிசைன்லாம் போட்டு செஞ்சுருக்காங்க பாருங்க. இப்போ நம்ம இப்போ நம்மளுக்கு தெளிவாக தெரியும் பாருங்க. இதுதாங்க அந்த காலத்தில் உள்ள டேனிஷ் ஆளுநர் மாளிகை. இப்போ இது புதுப்பிச்சிருக்காங்க. இந்த புதுப்பிச்ச கட்டடத்தை தான் வந்து நான் உங்கள்கிட்ட கேட்டேன் என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதை கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். கடற்கரையிலேருந்து ஒரு சில டைமில் ரப் சீசனில் வந்து இந்த கடல் வந்து கோட்டையோட சுவர்லேயே அடிச்சிருக்கு தண்ணி. இந்த இதோட தரங்கம்பாடி அகழ்வாய்வில் கிடைத்த தொல்பொருட்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வச்சுருக்காங்க. தமிழ்நாட்டில் ரோமானியர் தொல்பொருட்கள் கிடைத்த இடங்கள் அப்படின்னு தொண்டை நாடு, கொங்கு நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு, சேர நாடு எல்லாமே வச்சுருக்காங்க. சூரிய கடவுள் சிதம்பரத்தில் உள்ள சிலையாங்க. உள்ளே இருக்கிற ஒரு பெரிய ஆயுதம் மாதிரி இருக்குல்ல, இதுவுமே மீனோட வாயில வாய்ப்பகுதியில் உள்ளது தாங்க. மீனோட மூக்கு. இந்த இப்போ நம்ம அளவன் மீன் இந்த மீன்லாம் நிறைய பார்த்துருப்போம். இது மீனோட மூக்கு. டேனிஷ் கல்லறைகள். இது வந்து அந்த காலத்து இரும்பில் செஞ்ச சக்கரங்கள், ஆயுதங்கள், போர்க்கருவிகள்ங்க. பதினாறு பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டில் உள்ள போ போர்க்கருவிகள், வாள், அந்த காலத்து வாள் சூப்பராக செஞ்சுருக்காங்கங்க. அந்த காலத்துலேயே நிறைய உருவங்களை செஞ்சுருக்காங்க. நிறைய வந்து ஜாடி ஜாடி பீங்கான் ஜாடி, மரத்தாலான ஜாடி, மரத்தாலான படி எல்லாமே வச்சுருக்காங்க. பீங்கான் தட்டு உடஞ்சது, அந்த காலத்தில் யூஸ் பண்ண பீங்கான் தட்டு இது எல்லாமே வச்சுருக்காங்க.
இது வந்து சங்கு, அரிய வகை சங்குகள். கிட்டத்தட்ட இது எல்லாமே அரிய வகை சங்குகள் தான். இந்த மாதிரி இந்த அருங்காட்சியகத்தில் உள்ள நிறைய வந்து அந்த காலத்தில் உள்ள இதை வந்து விரும்புகிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த தரங்கம்பாடி கோட்டைக்கு வந்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். இந்த தரங்கம்பாடி கோட்டையோட வியூங்க எல்லா கோவில்லையுமே நான் நிறைய பார்த்துருக்கேன். அந்த வியூ தான் இதுதாங்க அந்த தரங்கம்பாடி கோட்டையோட வியூ. இது அப்படியே உள்ளே நம்ம இதுலேயே வச்சு ஒரு ஷோவாக வச்சுருக்காங்க. அப்படியே பார்த்துட்டு நம்ம அப்படியே வெளியே போய் இப்போ கோட்டையை சுற்றி பார்க்கலாம் வாங்க. அப்படியே வந்தோம் அப்படின்னா அப்படியே கோட்டைக்கு வெளியே வந்தாச்சு. கோட்டைக்கு வெளியே வந்துட்டு அப்படியே அதில் இப்போ மியூசியம் தாங்க இதுவும். ஆனால் அங்கே வச்சாச்சு. வாங்க அப்படியே அடுத்த இடத்துக்கு போவோம். அப்படியே வந்தோம் அப்படின்னா கோட்டையோட சைடில் வந்து இந்த மாதிரி அப்படியே சீவி இவங்க ஃபுல்லாக கடலை பார்த்துக்கிட்டு அப்படியே சீவிங்க அப்படியே கோட்டையை சுற்றிலும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் நடந்து போயிட்டுருக்கோம். நம்மளுக்கு ஃபஸ்ட் ஃப்ளோர் வரையும் தான் நம்மளுக்கு இது. கோட்டையோட மேல் பகுதிக்கு போகிறதுக்கெலாம் நம்மளுக்கு அலோடு கிடையாது. அவங்களுக்கு தான் வந்து அந்த கோட்டையோட மேல் பகுதிக்கு போகிறதுக்கெலாம் அலோடு. இங்கே கிட்டத்தட்ட நம்ம வந்து நம்ம மக்கள் வர்றதை விட வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வர்றாங்க. இந்த கோட்டையை பற்றி தெரிஞ்சவங்க எல்லாருமே நிறைய வர்றாங்கங்க. ஒவ்வொரு ரூமுக்குமே ஒவ்வொரு வெளிச்சங்க. வெளிச்சம் வர்றதுக்காக ஒவ்வொரு ரூமுக்கும் மேலே இந்த ரூமெல்லாம் நான் கீழே போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். சூப்பராக வந்து இது கோட்டையோட பின்பகுதி. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து கோட்டையோட பின்பகுதியை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த கோட்டையோட பின்பகுதியை அப்படியே பார்த்துட்டு நம்ம வந்து அப்படியே ஜோடியாக வந்தாலும் சரி, இல்லை நம்ம தனியாக வந்தாலும் அப்படியே ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக அங்கே அங்கே நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் பெரிய கட்டையெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. அப்படியே முடிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா அப்படியே போயிட்டு கீழே வந்து அங்கே ஒவ்வொரு ரூம்ஸ் வந்து தனித்தனியாக ஒவ்வொரு நேமில் நிறைய ரூம்ஸ் இருக்குது. அது என்னென்ன ரூம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்த்துருவோம். அப்படியே சுற்றி பார்த்துட்டு நம்ம அப்படியே முடிச்சுட்டு அப்படியே கீழே நம்ம வந்த வழியிலேயே கீழே வந்து திரும்ப அப்படியே வெளியே போயிடாமல் அப்படியே போயிட்டு அங்கே என்னென்ன ரூம்ஸ்லாம் இருக்குது அப்படின்னுங்கிறத நம்ம ஒரு தடவை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
ஏங்க அப்படியே நேராக வந்தால் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வெடிமருந்து அறைன்னு ஒரு அறைங்க. ரூம் ஃபார் கன் பாயிண்டட், பா கன் பவுடர். தூரமாக இருந்ததுனால தெரியல. ஃபஸ்ட்டு ரூம் வந்து வெடிமருந்து அறை. நெக்ஸ்ட் ரூமு வீரர்கள் தங்கும் அறை, living living room for soldiers. அடுத்ததும் வீரர்கள் தங்கும் அறை தான். வீரர்கள் தங்கும் அறை. அப்போ உள்ள வீரர்கள் வந்து இந்த நம்மளோட இந்த ரூம்ல தான் தங்கியிருக்காங்க. ஆஹா, அப்போ வெளிச்சமோ எந்த ஒரு லைட்டு ஃபேனு இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. காற்றும் வெளிச்சமும் வர்றதுக்காக மேலே ஒரே ஒரு சின்ன ஓட்டை வச்சிருக்காங்க. ரொம்ப பேசக்கூட முடியாதுங்க. நிறைய பேசுனுச்சு அப்படின்னா எக்கோ அடிக்குது. அதனால மேக்சிமம் வீரர்கள் வந்து ரூமுக்குள்ள வந்துட்டா இந்த எக்கோனாலேயே பேச முடியாது. அப்படிதான் வச்சிருந்துருக்காங்க. அப்படியே பார்த்துட்டு வெளியே வந்தோம் அப்படின்னா நீர் கொண்டு வரும் வழிங்க. இந்த வழி எங்க போகுதுன்னே தெரிலங்க. நீர் கொண்டு வரும் வழின்னு ஒரு சுரங்கப்பாதை மாதிரி ஒன்று போகுதுங்க. இது எங்க போகுதுன்னே தெரிலங்க. போய்கிட்டே இருக்குங்க கிட்டத்தட்ட. உண்மையாவே பார்க்கறதுக்கு ஒரு வித்தியாசமா இருக்குங்க. நீர் கொண்டு வரும் வழி, அது குடிக்கிறதுக்கா எதுக்குன்னு தெரிலங்க. இது அப்படியே ஒரு சுரங்கப்பாதை மாதிரி போய்கிட்டே இருக்கு. நெக்ஸ்ட்டு வீரர்கள் வீரர்கள் வந்து ஏன்னா ஒரு கோட்டையை பொறுத்தவரையும் வீரர்கள் எவ்வளோ வீரர்கள் இருப்பாங்க, எல்லாமே வந்து வீரர்கள் தங்கும் அறை தான். இதை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வந்து கோழிகள் வளர்க்கும் அறை. கோழிகள் வளர்க்கும் அறை, பவுல்ட்ரி ரூம். அப்பயுமே சமையலுக்கும் சரி அப்போ உள்ளதுக்கு எல்லாத்துக்குமே கோழிகள் இதெல்லாம் வளர்த்துருப்பாங்கல்ல, அதுக்காக கோழிகள் வளர்க்கும் அறை. அப்படியே வந்தோம் அப்படின்னா அந்த காலத்து கிச்சனுங்க. ஆகா, சிறப்பான ஒரு சமையலறை, கிச்சனு உள்ள பூட்டி வச்சிருக்காங்க. கிச்சனுமே மேக்சிமம் அந்த வீரர்கள் தங்குற அறை மாதிரி தான் இருக்கு. சமையல் பொருட்களுக்கான அறை. ஆகா, இங்க பாருங்க, பீர் மற்றும் ஒயின் அறைங்க. அப்பயுமே வீரர்களுக்காகவா இல்லை மன்னர்களுக்காகவா இல்லை எப்படின்னு தெரியலங்க. இங்க வந்து பீரு ஒயின் வைக்கிறதுக்கு தனியா ஒரு ரூமே வச்சிருந்துருக்காங்கங்க. ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அப்படியே இந்த கோட்டையோட மேல் பகுதிக்கு போறதுக்கு படிகள் இருந்திருக்கு. அதை இப்போ வந்து நம்மளோட நம்ம யாரும் மேலே போயிட்டு கீழே விழுந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த வழியை வந்து அடைச்சிட்டாங்க.
அடைச்சிட்டாங்களா இல்லை அதுதான் இதானே தெரில, டிசைனாங்க தெரிலங்க. இதெல்லாம் கோட்டைக்கு ஒவ்வொரு ரூமுங்க. என்ன எதுக்கு எல்லாமே ரூமுங்க, என்னன்னே தெரியல. ரொம்ப வித்தியாசமா இருக்குங்க எல்லாமே. இதுவுமே பெரிய பெரிய ரூமு. கோட்டைக்கு கோட்டையை பார்க்கும்போது சின்னதாக தெரியுதுங்க, ஆனால் உள்ள எவ்வளோ விஷயம் இருக்கு பாருங்க. அப்படியே கோட்டையோட நடு சென்டர்லேயே தண்ணி ஊற்றுங்க, கிணறு. இந்த கோட்டைக்கு தேவையான தண்ணி எல்லாமே இங்கே தான் இருக்கும் போல, இங்கேருந்து தான் எடுப்பாங்க போல். அப்போ அந்த தண்ணி கொண்டு வர்ற இடம்னு ஒன்று ரூம் வச்சுருந்தாங்க, அது எதுக்குங்க தெரியலங்க. எல்லாமே ஓவராலாக இப்போ கோட்டையை பார்த்து முடிச்சாச்சு. கண்டிப்பாக வந்து இதை மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கடலுக்கு பக்கத்தில் கடலை சார்ந்து என்னென்ன எல்லாம் இருக்கோ அப்படின்னா அதெல்லாம் கண்டிப்பாக நம்ம வீடியோ பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாகை மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.